மக்கள் வணக்கம். உலக தமிழறிவாளிகளே, நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். மக்கள் தொலைக்காட்சியில் புத்தம்புது காலை என்கின்ற காலை நிகழ்ச்சியில் நலம் தரும் மூலிகை என்கின்ற பகுதியில் சித்தர் இலக்கியம் சிரத்தில் சுரக்கிற பல்வேறு ஹார்மோன்களைத்தான் குறிப்பிட்டிருக்கிறது. அதைத்தான் அவர்கள் அக்காலத்திலே சித்தர் பாடல்களிலே இந்த இலக்கிய செறிவு கொஞ்சம் கூட குன்றாமல் அற்புதமான இசையோடு சேர்த்து இந்த பாடல்களை படைத்தார்கள். அந்த பாடல்கள் அவர்களுடைய எழுத்து மாறாது அப்படியே வரணும்னா அது பாடல் வடிவில் தான் இருக்க வேண்டும். அது பாட்டாக இருந்தால்தான் எழுத்து மாறாது, இந்த சொற்கள் மாறாது. அது உரைநடையாக இருந்தால் சொல்கிறவங்க போய் மாற்றி மாற்றி சொல்லிகிட்டே போயிடுவான். அதுக்காக தான் அவைகளெல்லாம் பாடல்களாக வைத்தார்கள். அப்படி அந்த பாடல்களிலே இருக்கிற கருத்து செறிவுகள், நாராது இருந்திட பால்கர, நெடுநாளும் இருந்திட பால்கர, மாறாது ஒழுகிடும் பால்கர, தலை மண்டையில் வளரும் பால்கர சொல்லிட்டார். எங்க பால்? தலை மண்டையில் வளர்கிற ஒரு பால் இருக்கிறது. வேற இடத்துல சுரக்கிற பாலை பற்றி நான் சொல்லலப்பா. தலை மண்டையில் வளரும் பால் கர, ஒரு பால் வளர்ந்து கொண்டு இருக்கிறது. எப்படியா? மாறாது ஒழுகிடும் பால் கர, மாறாது ஒழுகிடும். There is a continuous secretion pouring. தொடர்ந்து ஒரு சுரப்பு அங்கே இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த சுரப்பு தான் உன்னை ஆரோக்கியமாக வைத்து கொண்டிருக்கிறது. அந்த சுரப்பை நீ நிதானப்படுத்தி ஆரோக்கியப்படுத்தி சீர்படுத்தி வைத்துக் கொள்வதற்கு உன்னுடைய தலையில் உன்னுடைய கவனத்தை செலுத்தி தவம் செய். தவம் அனைத்தையும் தரும். இந்த தவத்துக்கு அவ்வளவு ஆற்றல் இருக்கிறது. உள்ளியது எய்தல் எளிதுமின், உள்ளியது உள்ளப்பெறின் என்று வள்ளுவன் சொன்னான். உள்ளியது எய்தல் நினைத்ததை அடைதல். உள்ளுதல் என்றால் நினைத்தல், எய்தல் என்றால் பெறுதல், எய்தல் என்றால் அடைதல், எய்தல் என்றால் இன்னொன்று செலுத்துதல்னு ஒரு அர்த்தம் இருக்கிறது. கணையை எய்தினான், இது எய்தல். இன்னொன்று எய்தல் என்றால் நான் அதை எய்தினேன், எனக்கு அது கிடைத்தது. அப்போ உள்ளியது எய்தல் எளிதுமின், நீ என்ன நினைக்கிறியோ அதை அடையிறது ரொம்ப சுலபம்னு சொன்னார் வள்ளுவர். நமக்கு சிரிப்பு வருது. எல்லாம் என்ன வேதனை படுறோம், என்னையா நினைக்கிறது எதுவுமே நடக்க மாட்டேங்குது. நான் எதையையும் ஆசைப்படுறேன், நான் ஒன்றை நினைத்தால் அது ஒழிந்துட்டு வேறொன்றாக மாறுகிறது. இந்த வள்ளுவர் என்ன அப்படி உளர்றாரு? உள்ளியது எய்தல் எளிது, ரொம்ப சுலபம், நீ நினைக்கிறதெல்லாம் பெற்றுக்கலாம். எப்படின்னு கேட்டான். அடுத்த வரியிலே அந்த பூட்டை உடைச்சார் வள்ளுவர். வள்ளுவர் பெருந்தகை எதையுமே அரைகுறையாக சொன்னது கிடையாது, எதையுமே இழுபறியாக சொன்னது கிடையாது.
எதையுமே தீர்ப்பாக தான் சொன்னார். உள்ளியது எய்தல் எளிதுமின், எப்போன்றது அடுத்த வரியில் சொன்னார். உள்ளுவது உள்ள பெரின், இந்த உள்ள போடு, சும்மா வெளியில மனசில் நினைத்து கொண்டு வந்து பிரயோஜனம் இல்லை, அதை ஆழ் மனதில் பதி. அந்த embed the thought in the subconscious mind. சப்கான்ஷியஸில் ஆழ் மனதில் போய் அது பதிந்து விட்டால் அது தானாக மலர்ந்து வடிவெடுத்து விடும். உள்ளியது எய்தல் எளிதுமின், உள்ளியது உள்ள பெறின். உள்ள பெற்றால் தான் அது நடக்கும். இந்த உள்ள பெறுவது எங்கே இருக்கிறது? தலையிலே இருக்கிறது. மாறாது ஒழுகிடும் பால் கர, தலை மண்டையில் வளரும் பால் கர. இந்த பாலை கறந்தா நீ நாறாம இருப்ப. செத்து போனா என்ன ஆகுது? உடம்பு நாறி போகிறது. இறந்து போனால் அது நாறி போய்விடும். அது நாறாமல் இருக்க வேண்டுமானால் நீ இறக்காமல் இருக்க வேண்டும். நாராதிருந்திட பால் கரை அப்படின்னா நீ சாவாமல் இருக்கிறதுக்கு ஒரு பால் இருக்குப்பா, அந்த பாலை கரை. என்னகத்துள் என்னை நான் அறிந்திடாதது ஆகையால், என்னகத்துள் என்னை நான் அறிந்திடாதது ஆகையால், என்னகத்துள் என்னை நான், என்னகத்துள் என்னை நான் எங்கும் நாடி ஓடினேன். என்னகத்துள் என்னை, என்னகத்துள் என்னை நான் அறிந்துமே தெளிந்த பின், என்னகத்துள் என்னை அன்றி யாதும் ஒன்றும் இல்லையே. சிவவாக்கிய சொன்னார். எல்லாம் எனக்குள்ள இருக்கிறது, எனக்குள்ள இருக்கிறதுன்னு தெரியாத நான் ஊரெல்லாம் தேடிட்டு தெரிஞ்சேன். என்னகத்துள் என்னை நான் அறிந்திடாதது ஆகையால், என் அகத்திலே நான் இருக்கிறேன். நான் என்பது இப்ப நாமெல்லாம் நான் என்று நினைத்து கொண்டிருக்கிறோமே, அது நம்மீது போற்றப்பட்டிருக்கிற எண்ணம். நான் ப்ரொஃபஸர், நான் மருத்துவர், நான் அப்பா, நான் தாத்தா, நான் நண்பன், நான் தொழிலாளி, இதெல்லாம் நம்மேலே பதிக்கப்பட்டிருக்கிற பதிவுகள். அது அல்ல நீ. அது அல்லாம ஒன்று ஒன்று உள்ளே இருக்கிறது, அது நீ. தத்துவம் அசி, நீ அதுவாக இருக்கிறாய். அது எங்கே இருக்கிறது? அது உள்ளே இருக்கிறது. அதை நான் என்னகத்துள் என்னை நான் அறிந்திடாதது ஆகையால், என்னகத்துள் என்னை நான் எங்கும் நாடி ஓடினேன். என்னகத்திலே இருக்கிற இறை சக்தியை, இறையாற்றலை, தெய்வ நிலையை என்னவென்று என்னை நான் ஆராய்ந்து அறிந்திடாமல் இந்த உலகமெல்லாம் நான் தேடிக்கிட்டு இருந்தேன். உனக்குள்ளேயே எல்லாம் இருக்கிறது என்பதை நீ அறிவாய். தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.